கடமை மகேந்திரன், எழும்பூர் தொகுதி பொறுப்பாளர்.
போற்றுவர் போற்றட்டும், தூற்றுவர் தூற்றட்டும், நமது குறிக்கோள் ஒன்றே, தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும். எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டை இன்னும் குறுகிய நாட்கள் தான் இருக்கிறது. ஒரு நாள் நாங்கள் தமிழ்நாட்டை ஆளுவோம் என்பதனை உறுதி சொல்லிட்டு இங்கு வருகை தந்த அனைவருக்கும் எங்களது மாலை வணக்கம். இந்த பாராளுமன்ற அறிமுக கூட்டத்திற்கு ஒரு சின்னம் இல்லாமல் இந்த ஒரு திருமண கூட்டத்தை போட்டிருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களோட நோக்கம் பிற கட்சி போது கடை கடையாக வசூலித்து மீட்டிங் போடல. எங்களுடைய அன்றாட ஆட்டோ ஓட்டி கூலி வேலை செய்து கட்டட வேலை செய்து அவர்கள் வரும் பணத்தை கொண்டு இந்த திருமண கூட்டத்தை போட்டிருக்கின்றோம். இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நமது வேட்பாளர் அன்பிற்குரிய மருத்துவர் இரா கார்த்திகேயன் அவர்கள் ஒரு சாதாரண வேட்பாளர், எளிதில் நம்மளை காண முடியும். பிறகு தொடர்ந்து இந்த மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக நின்று இந்த பகுதிக்கு வராத வேட்பாளர்கள் மீண்டும் அவர்களுக்கே சீட்டு தருகிறார்கள். இதை சிந்தித்து நீங்கள் நமது சின்னத்தை இன்னும் அறிவிக்கவில்லை. சின்னம் முக்கியமல்ல, எங்களது எண்ணங்களும் முக்கியம் என்பது எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் கூறியது போல் நாங்கள் இந்த மேடையை போட்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த மாமன்ற உறுப்பினராக போன முறை தொடர்ந்து ஒரு 16 கட்சிகள் போட்டியிட்டது. 77வது வார்டில் ஒரு ரூபா கூட நாங்கள் செலவு பண்ணாம, எந்த ஒரு யாருக்கும் காசு கொடுக்காம இந்த 16 கட்சிகளில் மூன்றாவது இடம் வந்திருக்கிறோம். குறிப்பாக 987 ஓட்டு முதலாக வந்த காங்கிரஸ் கூட்டணியோடு வந்துருக்குது. தனியாக நின்னா தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு, அவங்க எவ்வளோ ஓட்டு வாங்கியிருப்பாங்கன்னு. இரண்டாவது ஏடிஎம்கே காசை கொடுத்து முதல் 2 இடத்தை பிடித்த அவங்களை விட ஒரு ரூபா கூட நாங்கள் எந்த ஒரு வேட்பாளருக்கோ ஒரு சாதாரண பின்னாடி கொடி பிடிச்சின்னு வரவங்களுக்கு கூட நாங்கள் கொடுக்காம, இது இன்னும் ஒரு உண்மையை சொல்லணும்னா, எங்கள் மாமன்ற உட்ப வேட்பாளருக்கு தேநீர் கூட வாங்கி கொடுத்தது எங்கள் பின்னால் கொடி பிடிச்ச வந்த எங்கள் தமிழ் உறவுகள். இதை நான் பெருமையாக சொல்லிப்பேன்.
ஏன்னா ஒரு பூத்தில் உட்கார Dmk சரி ஏடிஎம்கே சரி பூத்தில் உட்காரணும், ஒரு பாகத்தில் உட்காரனா அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 1000 ரூபாய் இல்லாமல் உட்கார மாட்டாங்க. ஒரு கீழே போட்டு ஒரு லிஸ்ட்டை போட்டு உட்காரணுன்னா அவங்க வந்து காசு இல்லாமல் உட்கார மாட்டாங்க. ஒரு கொடியை பிடிச்சின்னு வந்து தோரணம் ஒட்டணும், சுவரொட்டி ஒட்டணும்னா காசு இல்லாமல் அவங்க வந்து வேலை செய்ய மாட்டாங்க. இந்த திராவிட மாடல் அப்படின்ற சொல்லி தெரியும் அந்த கட்சிக்காரருக்கு நான் இங்கேயே வன்மையாக சொல்கிறேன், காசு இல்லாமல் உங்களால் நீங்கள் வேலை செய்ய முடியும்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். எங்களை இங்கே அமர்ந்திருக்க ஒவ்வொருத்தரும் யாருமே காசு கொடுத்து வந்து உட்கார வைக்கல. காரணம்னா எங்களுக்கு தெரியும், காசை கொடுத்து நம்ம அடிமை ஆவதை விட இது போன்ற நாங்கள் அமர்ந்து உட்கார்ந்து நாங்கள் வாக்கு வாங்கலாம் கூட பரவாயில்ல பார், பின்னாடி பார்த்தா தெரியும் எங்கள் மாற்றம். நீங்கள் மாற்றத்தை கொண்டாங்க. இந்த மழையில பாதிக்கப்பட்ட இருக்கும்போது நீங்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்கள் இது வரைக்கும் வந்து எட்டி பார்க்கல, திருப்பி அவருக்கு தான் சீட்டு தராங்க. இதை விட அசிங்கம் என்ன இருக்குது? விவசாயி அங்கே மக்கள் பாதிக்கப்பட்டு இப்போ போராட்டத்தில் கலந்துக்கிறான், கார் ஏற்றி கொன்னவனுக்கு பிஜேபியில் திருப்பி சீட்டு கொடுக்குறான். ஒட்டுமொத்த 140 கோடி மக்களை அசிங்கப்படுத்துகிற பிஜேபி திருப்பி அதே இடத்து அதே நபருக்கு சீட்டை கொடுக்குறாங்க. இது நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். நாங்கள் அவங்கள விமர்சனம் பண்ணணும் நோக்கம் இல்லை. எத்தனை விமர்சனங்கள் எங்களுக்கு வருது, ஆனால் நாங்கள் அந்த விமர்சனங்களை எல்லாமே நாங்கள் விளம்பரமாக தான் எடுத்துக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு விளம்பரம் தான் முக்கியம். ஏன்னா நாங்கள் வந்து இந்த களத்தில் நிற்கிறோன்னா யோசித்து பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் கூலி வேலை செய்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, நாங்கள் எங்களோட பணத்தை போட்டு ஒரு தெருமுனை கூட்டம் போட்டு நாங்கள் நிற்கிறோன்னா நாங்கள் தெம்பாஸ் பேசிப்போம். நீங்கள் வெற்றி பெற ஓட்டு போடுற போடாமல் கூட போங்க, எங்களை அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த மழையில் இந்த இடத்துல வந்து எவ்வளோ மழை தண்ணி இருந்தது, பாதிக்கப்பட்டு எந்த கட்சிக்காரன் வந்தாலும் நீங்கள் யோசித்து பார்த்து வாக்களிங்க. ஏன்னா இங்கே ஒரு வாரமாக வந்து ஒரு கரண்ட் இல்லாமல், ஒரு குழந்தைக்கு பால் பாக்கெட் இல்லாமல், ஒரு தண்ணி இல்லாமல் குடிக்கிற அந்த 20 லிட்டர் வாட்டர் கேனை 100 ரூபாய் 120 ரூபாய்க்கு விற்றாங்க. பால் பாக்கெட்டை 20 ரூபாய் பால் பாக்கெட்டை 100 ரூபாய்க்கு விற்றாங்க. எங்களை அந்த இடத்துல சந்திச்சு எங்களுக்கு தெரியும். இந்த நிவாரணம் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமானை கூப்பிட்டு நிவாரணம் கொடுத்தோம். நாங்கள் அப்பயே சொன்னோம், ஒட்டுமொத்த எந்த கட்சிக்காரும் பார்த்து ஒரு லேபிள் ஒட்டாதீங்க, லேபிள் வேணாம், நம்மளுக்கு லேபிள் முக்கியம் இல்லை, நம்மளோட உணர்வு தான் முக்கியம், நம்ம தமிழ் பற்று தான் முக்கியம். லேபிள் இல்லாமல் ஒரு நிவாரணம் கொடுத்தோன்னு சொன்னால் எங்கள் நாம் தமிழர் கட்சியை தவிர எந்த கட்சியும் இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, MK Stalin சில்லு இருக்கும், பிஜேபி சில்லு இருக்கும், ஏடிஎம்கே இடையூறு ஒரு சில்லு இருக்கும். ஆனால் எங்கள் செந்தமிழ் சீமான் அவருக்கு ஒரே ஒரு கவரு, அந்த கவரில் பார்த்தா உள்ளக்கிற பொருள் தான் முக்கியமே தவிர எங்கள் லேபிள் முக்கியம் இல்லை. அப்படிப்பட்ட இதுவை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். குறிப்பாக சொல்கிறேன், இந்த பாகத்தில் என் கூட படித்த ஒரு தம்பி ஃப்ரெண்டு நல்லா இப்போ ஒயின் ஷாப்பில் தான் வேலை செய்கிறாப்புல. அவர் வந்து இந்த மாமன்ற உறுப்பினராக இருக்கும்போது வந்து அந்த ஓட்டு எண்ணிக்கை வந்து என்றாங்க.
இந்த பாகத்தில் என்ன போது என்ன பண்ணுறாங்க, அதிகமாக வாக்கு வாங்கிட்டு எகிர்றாப்புல. நான் எதுவும் ஜெயிச்சாப்புல நினச்சிக்கின்னு நான் என்ன பண்ணேன், இது நின்னது காங்கிரஸ் தானே, இந்த தம்பி எதுக்கு Dmk எகிர்றாப்புல அப்படின்னு பாகத்தில் அதிகமாக ஓட்டு வாங்கிட்டாப்புல. எனக்கு அசிங்கமாக இருந்தது. நீ வெற்றி பெற்று உன் தலைமை வெற்றி பெற்று உன் மாமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். உன் கூட்டணியில் நின்ன சுமதி முத்தரசு அவர்கள் அதிகமாக அந்த பாகத்தில் ஓட்டு வாங்கியிருக்கேன்னா அதுக்கு நீ ஏன் கை தட்டணும் போது எனக்கு ஒரு சிரமமாக இருந்தது. இன்னொரு தமாசு நான் கவுன் ஓட்டு போட்டுருக்கிறோம், மாமன்ற உறுப்பினர் எலெக்ஷனுக்கு வந்து ஓட்டு வந்து ஒரு ஒரு வாக்கு சாவியில் போட்டுருக்கிறோம். ஒரு Dmk நபர் என்ன பண்ணுறாரு, அவரோட சுமதி புத்தரசோட போட்டோவை வந்து ஒரு சுவரொட்டியை ஓட்டுறாரு. நான் அப்பயே கேட்குறேன், இல்லை நான் இது தப்பு, நீங்கள் Dmk அவங்க காங்கிரஸ், நீங்கள் அவங்களுக்கு எடுத்து ஓட்டுறீங்க, இது தப்பு இல்லை, இது வரை கவுண்டிங்கை வந்து ஓட்டு வர போட்டுருக்காங்க, இந்த நேரத்தில் நீங்கள் ஓட்டுறேன். இல்லைப்பா எங்கள் தலைமை சொன்னிச்சு நாங்கள் ஓட்டுறோம். நாங்கள் அப்பயே சொன்னோம், சரி உங்கள் தலைமை தானே சொன்னிச்சு, எங்களுக்கு தலைமை சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஒரு 30 போஸ்டர் இருந்துச்சு, அவர் எதிரிலே எடுத்துட்டு வந்து மகேந்திரன் சுழற்சினான்னு சொல்லிட்டு விவசாய சின்னத்தில் நானே வந்து அவர் எதிரிலே முகத்தில் கட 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 கடன்னு ஒட்டி போனேன். என்னப்பா இதுமாரி பண்ணுறேன்னு, ஏன்னா காசை வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுற உன்னை விட, காசை வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுற உன்னை விட காசை எங்களுக்கு வந்து எங்கள் மாமன்ற உறுப்பினராக சசி பாலாஜி இது போன்ற வேட்பாளர்கள் அவங்க வந்து காசை போட்டு மகளிருக்கு ஒத்துழைப்பு நல்கி துண்டு பிரச்சாரம் போட்டு அவங்க கூட நின்று அவங்களுக்கு வேலை செய்கிற எங்களோட ஆளுங்களை விட உங்க எவ்வளோ நாங்கள் மேலே நாங்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னா உங்களோட கட்சியை சேர்ந்த எங்களுக்கு ஒட்டு எவன் ஒருத்தனுக்கு எவனுக்கோ ஒருத்தனுக்கு ஜால்ரா தண்ணி இருக்காது. அதனால் அன்பான வாக்காளர் பெருமக்களே, ஒரு அருமையான வேட்பாளர், அன்பிற்குரிய வேட்பாளர், பண்பிற்குரிய வேட்பாளர், பணிவான வேட்பாளர், நல்ல படித்தவர், மருத்துவர், இந்த அருமையான வேட்பாளரை நீங்கள் தவற விடாதீர்கள். தொடர்ந்து முரசொலி மாறன், தயாநிதி மாறன், தயாநிதி மாறன் மீண்டும் மீண்டும் அவருக்கு தான் சீட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் சொல்லுங்க, அவர் எங்கே வந்தாருங்க? இந்த மழையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்தால் பாருங்க, அரிசியை கொடுத்தாரு. அஜி கமிட்டியில் 10 லட்சத்துக்கு சாப்பாடு செய்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 77ஆம் வார்டு சார்பாக சாப்பாடு அஜி கமிட்டியில் செய்கிறாங்க. ஆனால் செஞ்ச சாப்பாடை யாரா பார்த்தா Dmk டிஃபன் பாக்ஸில் போட்டுன்னு போகிறான். அசி நிவாரணம் கொடுக்க வேண்டிய பொருள் மக்களுக்கு பாதிக்கப்பட்ட அதிகமாக மக்கள். நான் கேபி பார்க்கு பகுதி, ஆனால் என் கேபி பார்க்கு பகுதியில் நிஜமெல்லாம் தண்ணி நிற்கலை. ஆனால் நின்ன இடம் பார்த்தா சுந்தரபுரம், சிவராஜபுரம், தட்டாங்குளம், முண்டகனிமா கோயில் இங்கெல்லாம் வந்து மின்சாரம் இல்லாமல் எவ்வளோ பாதிக்கப்பட்டாங்களோ எங்களால் காண முடியும். ஆனால் இப்படிப்பட்ட இடத்த வந்து சீர் செய்து நீ நல்லா இந்த மக்களுக்கு நாளைக்கு இந்தமாரி மழை நீர் வந்துச்சுன்னா, மழை வந்ததுன்னா பாதிக்கப்படாமல் என்ன இருக்கோ அதை தான் கொடுக்கணும். நீ வந்து கொடுக்குற நலத்திட்டம்னு சொல்லிட்டு ஒரு சோறையோ ஒரு நோட்டு புத்தகத்தை கொடுத்தா இப்போ முடியுமா? பாதிக்கப்பட்ட படித்த பசங்க நிறைய இருக்காங்க, அவங்களுக்கு கல்வி, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, அதை கொடு. அதை கொடுத்து நீ முயற்சி பண்ணால் உன்னை நான் வரவேற்பேன். சாப்பாடு செஞ்சு நீயே ஆக்கி நீயே டிஃபன் பாக்ஸில் போட்டு போகிறதுக்கு அது நிவாரணம் பொருள். இது எப்படி ஏற்றுக்கிறது?
நம்ம நிஜமாலுமே அது திராவிட மாடல் தான். ஏன்னா அவங்களும் கொடுக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கும் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு விதங்க இது. ஏடிஎம்க்கு 100க்கு 98% மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க வர பணத்தை, 2% அவன் எடுத்துப்பான். ஆனால் Dmk 99.99% அவங்க எடுத்துக்கின்னு 1% வெளியே கொடுப்பாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம பொய் சொல்ல, உண்மை தான் சொல்கிறேன். சி பிளாக்கில் இது ஹவுசிங் போர்டு புதுசாக கட்டி வச்சுக்கிறான். இதை விட அவமானம் எதுவுமே இல்லை. நீங்கள் வேலைக்கார படம் பார்த்துருப்பீங்க, ரஜினி படம் வேலைக்காரன் இல்லை, சிவகார்த்திகை வேலைக்கார படம். அந்த படத்தில் காட்டுற ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சொல்லும் இந்த கேபி பார்க்கில் அடங்கும். இப்படி புடுங்கினா வந்துடும் ஸ்லாப்பை, இப்படி புடுங்கினா வந்துடும். மேலே இந்த புச்சா தொங்குன்னு வச்சுக்க அப்படி பேத்துக்குன்னு வந்துடும். ஒரு அமைச்சரே வந்து பார்த்துட்டு போனார். நாங்கள் சொல்கிறோம் புடுங்காத சார், புடுங்கின்னு வந்துடும் அப்படின்னு. அதே எப்படி புடுங்க, எங்கள் இதில் புடுங்க அடி பாப்பான்னு லைட்டாக புட்டா புந்துக்குச்சு. இது உண்மை. இது இப்போ கேட்பார்களே. அதே மாதிரி இந்த படிக்கட்டில் A block, B block, C block, நான் சொல்கிற அந்த 3 பிளாக்கிலும் இங்கே இருக்கிற நபர்கள் திராவிட மாடல் கொண்டவர்கள், ஏடிஎம்கே கொண்டவர்கள், பிஜேபிக்கு கூட்டணி சேர்ந்தவர்கள், நீங்கள் எல்லாமே இந்த பகுதியில் எங்களோட சகோதர சகோதரிகள் தான். நீங்களும் போய் அந்த ஹவுசிங் போர்டு பாரு, ஒரு படிக்கட்டில் வச்சா 2 படிக்கட்டு இருக்கும். இது வரைக்கும் யாருமே ரெக்கார்டே இல்லை. ஒரு படிக்கட்டில் நம்ம காலை வச்சா 2 படிக்கட்டு இருக்கும். அப்போ நம்ம கால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. சரி, எங்களை விட்டுருங்க, வயசானவங்க, லிஃப்ட்டு ஒர்க் ஆகலை, பகல் ஃபுல்லாக லிஃப்ட்டு, நைட்டில் பார்த்தா லிஃப்ட்டு ஒர்க் ஆகலை. ஏங்க நைட்டில் லிஃப்ட்டு ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரிங்கில் தமிழ்நாடு குடிசை மாற்ற வாரியம், இப்போ வந்து நகர்ப்புற வாரியம்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. அவர்கிட்ட எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர்கிட்ட போய் நாங்கள் விசாரிக்கிறோம், ஏங்க இதுமாதிரி நைட்டில் லிஃப்ட்டில் கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க அண்ணா. எப்பா நைட்டில் நிறைய தப்பு நடக்கும். அப்புறம் எதுக்கு 9 மாடி 9 மாடி கட்டினேன் நீ அந்த நைட்டில் லிஃப்ட்டு ஒர்க் பண்ணுறது தான் நீ உள்ள லிஃப்ட்டு போடணும், அதுக்கு தான் போடணும். அப்புறம் அந்த எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் கிட்ட சொன்னேன், நைட்டில் வந்து லிஃப்ட்டுக்கு நீங்கள் ஒரு தனியாக ஒரு ஆளை போடுங்க, போட்டு எதனா தவறு எதனா நடந்தால் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் வந்து வயசானவங்க யாருன்னா 9 மாடி தூக்கின்னு வர முடியாது, தூக்கின்னு போகிறாங்கிட்டு போய் சேர்ந்துருவான், அதனால் நீங்கள் பார்த்து போடுங்க சொல்லிட்டு அவர்கிட்ட போராட்டம் பண்ணி கொண்டு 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 போய் இது நான் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக போனது இல்லாமல் அனைத்து கட்சி கூட்டத்தில் போகும்போது கூட அவங்களோட கருத்துக்களை வந்து பரிமாறினேன். இங்கே இருக்கிற மக்கள் தயவுசெய்து நமது அருமையான அருமையான வேட்பாளர் மருத்துவர் அவருக்கு உங்களது பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி சின்னத்திற்கு வாக்களிங்கள். சின்னத்தை ஒதுக்கினாலும் நாங்கள் எண்ணத்தை ஒதுக்க முடியாது. சாதியை சாக்கடையில் போடுங்கள், மதத்தை மரத்தடியில் போடுங்கள், மனித நேயத்தை மனதில் போடுங்கள், நாம் தமிழருக்கு வாக்களிங்கள் என்று சொல்லி.